இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய கேர்ள்ஸ்க்கு இருக்க ஒரு பிரதான கவலை அப்படின்னே சொல்லாங்க. இது வந்து பாருங்க, கேர்ள்ஸ்னே இல்லை, லேடிஸ், உமன், அந்த ஜெண்டருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜென்ஸ் வந்து அவ்வளோ கேட்க மாட்டாங்க. ஆனால் லேடிஸ் வந்து பதினஞ்சு வயசு பொண்ணு வந்தாலும் சரி, இருபத்தஞ்சு வயசு லேடி வந்தாலும் சரி, ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு அம்மா வந்தாலும் அவங்க கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா, நாங்கள் கொஞ்சம் கலர் ஆகணுங்க, ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்றது கேட்பாங்க. என்ன மாதிரி சாப்பாடு எடுத்துக்கலாம், அவங்களுக்கு வேற பெரிய காம்ப்ளிகேஷனே கூட இருக்கும். பட் பியாண்ட் that அந்த பெரிய காம்ப்ளிகேஷனை பற்றி கூட அவ்வளோ கேட்க மாட்டாங்க. அந்த அழகு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னும் போது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிப்பு அப்படின்றது இருக்க தான் செய்யுது. நிறைய பேருக்கு அழகாக இருக்கணுன்ற ஆசை இருக்குது, நியாயமானது தான், அதை நம்ம வந்து குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருந்தால் தான் அழகு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னா, நம்ம வெள்ளையாக இருந்தால் தான் அழகு அப்படின்னு இல்லை, தோல் ஆரோக்கியமாக இருந்தால் போதுமானது. ஆனால் இதை நாங்கள் சொன்னாலும் நிறைய பேர் வந்து உங்களுக்கு என்னங்க நீங்கள் வெள்ளையாக இருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து பெருசாக அதை பற்றி கஷ்டம் தெரியாது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. பட் பியாண்ட் that இந்த மாதிரி நிறைய பேர் நினைக்கிறதுனால அதுக்கான டிப்ஸ் நாங்கள் சொல்கிறோம். பொதுவாக வந்து பாருங்கள், பெண்களுக்கு அழகு அப்படின்றது அவங்களோட குணாதிசயங்கள் தான், அவங்களோட அறிவு, அவங்களோட புத்திசாலித்தனம், அவங்களோட கேரக்டர், இதெல்லாம் தான். பட் இருந்தாலும் இப்போ வந்து முகம் சார்ந்த ஒரு அழகும் எல்லாருக்கும் பெருசாக தேவைப்படுது இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி விருப்பப்படுறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பாருங்கள் சில ரெமடிஸ் சொல்கிறேன். அந்த சில ரெமடிஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி, அதாவது எவ்வளோ நிறம் கம்மியாக இருந்தாலும் நம்ம இங்கே கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலரை வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, கொச்சைப்படுத்தக்கூடாது. இருந்தாலும் எவ்வளோ வந்து நிறம் கம்மியாக ரொம்ப வந்து ஒரு டார்க் ஸ்கோ டார்க் ஸ்கின் டோனாக இருந்தாலும் அவங்க வந்து பாருங்கள் ரொம்பவே பளிச்சுன்னு வந்துடுவாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இன்டர்னலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிங்க் சொல்லுவோம், எக்ஸ்டர்னலாக ஒரு அப்ளிகேஷன் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தோல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஜிஐடி அப்படிம்பாங்க, வாயிலேருந்து ஆனல் ஆரிஃபைஸ் வரைக்கும், அதாவது நம்மளோட குடல் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ குடல் சுத்தமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அந்த தண்ணி குடிக்கிறது தோலில் ஈரப்பதத்தை லாக் பண்ணி வைக்கும், அதனால் மாய்ஸ்சரை லாக் பண்ணி வைக்கும். அதனால் மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. அதே மாதிரி தினம்தோறும் மோஷன் ஃப்ரீயாக போயிடணும் அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சரி விகித உணவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பேலன்ஸ்டு டயட். அந்த பேலன்ஸ் டயட்ல என்ன பண்ணணும், டெய்லி நான் வந்து ஒரு மத்தியானம் ஒரு கீரை பொரியல் எடுத்துக்கணும், டெய்லி ஒரு பொரியல் எடுத்துக்கணும், டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கணும். ரொம்ப ஹீட்டான ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். இந்த சிக்கன் நிறைய சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றீங்க அப்படின்னா தப்பு இல்லை, ஏன்னா சிக்கனில் ஹை கிளாஸ் ப்ரோட்டீன் இருக்குது. சிக்கன் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட வந்து பாருங்கள் ஆனியன், ஆனியனில் லெமன் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது அந்த ஹீட் காம்பன்சேட் ஆகிடும். ஆக அந்த மாதிரி சாப்பிடுங்க. நிறைய எண்ணெயில் முக்கி எடுக்கிறது சாப்பிட வேண்டாம். உதாரணத்துக்கு இப்போ சமோசா சாப்பிட்றீங்க அப்படின்னா எண்ணெயில் முக்கி எடுக்கிற சமோசா சாப்பிட்றத விட அவனில் எண்ணெய் வந்து லைட்டாக வைப் பண்ணி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமோசா எடுக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இந்த மைக்ரோவேவ் அவனை பற்றி பல வந்து அது வந்து ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மைதான். நம்ம டெய்லி போய் அவனில் இருக்க சமோசாவை பத்து சாப்பிட போகிறது இல்லை இல்லைங்களா? நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிடுவோம், இல்லை ஒரு நாள் சாப்பிடுவோம். அப்போ சாப்பிட்றது தப்பு இல்லை, ஓகேங்களா? சரி, இப்போ என்னென்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணால் இவ்வளோத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு நான் சொல்கிறத செய்யுங்க, ஓகேங்களா? இதை நீங்கள் ஒரு சேலஞ்சாகவே எடுத்துக்கோங்க. ஒரு சிக்ஸ்டி டேஸ் சேலஞ்ச் எடுத்துக்கோங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே டெய்லி வந்து நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. ரெண்டே ரெண்டு காட்டு நெல்லிக்காய். அந்த ரெண்டு காட்டு நெல்லிக்காய் பல்ப்பை மட்டும் எடுத்து ஒரு பிளெண்டரில் போட்டுருங்க. கொஞ்சம் மோர் போட்டுக்கோங்க, தண்ணி ஊற்றி உப்பு போட்டு காலையில் ஃபஸ்ட்டு ட்ரிங்காக குடிக்கிறோம். இல்லை இல்லைங்க எனக்கு டீ காஃபி குடிக்கலன்னா தலைவலி வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீ காஃபி குடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஆம்லா ஜூஸ் இது ஃபஸ்ட்டு. இது உள்ளுக்கு நம்ம சாப்பிட்றது ரெகுலராக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு சிக்ஸ்டி டேஸ் எடுங்க. சிக்ஸ்டி டேஸ் கூட கொஞ்சம் லாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுங்க, சாலிடாக சேஞ்சஸ் தெரியும். ஃபஸ்ட்டு உங்களோட ஃபேஸை நிறைய செல்ஃபீஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஆங்கிள் எடுக்கிறீங்கன்னா இதே ஆங்கிளில் பத்து. அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து இல்லை இன்னைக்கு காலைல செய்கிறீங்க, இன்னைக்கு காலைல செல்ஃபி எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஃபேஸ்க்கு ஒரு ஸ்க்ரப் அப்படின்னு போடுங்க. அந்த ஸ்க்ரப் என்ன அப்படின்னா, கொஞ்சமாக வந்து பாருங்கள் தேன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு இல்லை கடலை மாவு, எது உங்கள் வீட்டில் இருக்கோ அது, ஓகேங்களா? அதை வச்சு ஃபேஸ்க்கு நல்லா ஒரு ஃபேஸை வந்து சும்மா வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு சோப் போட்டு, நிறைய டர்ட்லாம் இருக்குன்னா ஒரு சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். அழுத்தி அழுத்தி ஸ்க்ரப் பண்ணக்கூடாது. வாரத்தில் மூணு நாள் நம்ம செஞ்சால், லைட்டாக செஞ்சாலே போதும். அந்த ஒயிட் ஹெட்ஸு, பிளாக் ஹெட்ஸு இதெல்லாம் வந்து பாருங்கள், பியூட்டி பார்லர்லாம் போகும்போது அந்த இதை கம்பி வச்சுலாம் எடுப்பாங்க, ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுலாம் எடுப்பாங்க. அந்த கொடுமையெல்லாம் அனுபவிக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் எப்படி பண்ணாலே அழகாக அதெல்லாம் வந்துடும். வந்துட்ட பின்னாடி என்ன பண்ணுங்கள், ஃபேஸை வந்து சுத்தமாக வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கோங்க. நிறையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க, அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தோல் சீவிடுங்க. தோல் சீவிட்டு பிளெண்டரில் போட்டுருங்க. சின்ன சின்னசாக கட் பண்ணி பிளெண்டரில் போட்டுருங்க. ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸை வந்து பிளெண்டரில் புழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிளிசரின்னு கொஞ்சமாக, கிளிசரின் நீங்கள் காசு கொடுத்து வாங்கணுங்க. எங்கள் வீட்டில் கிளிசரின்னா கிளிசரின் விலை கம்மி தான். கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் கிளிசரின் கூட போட்டுக்கோங்க. சின்ன டீஸ்பூன்னா ரெண்டு, பெருசாக இருக்குது இவ்வளோ பெரிய டீஸ்பூன்னா ஒரு டீஸ்பூன் கிளிசரின் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த ஜூஸை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. துணியில் நல்லா புழிஞ்சிடுங்க. புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், டபுள் பாயில் மெத்தட் அப்படின்னு இருக்குது. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே ஒரு சின்ன கப்பு வச்சு இடுக்கி வச்சுக்கோங்க. இடுக்கி வச்சுட்டு இதை அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு லைட்டாக சூடு பண்ணும்போது அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கார்ன்ஸ்டார்ச், ஒரு கால் டீஸ்பூன் சோள மாவு, அதை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. இது கொதிக்கும் போது அந்த சோள மாவு விட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க பாருங்க. ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும். எடுத்து வச்சுடுங்க, அவ்வளோதான், சிம்பிள் மெத்தட். இதை என்ன பண்ணுங்க, ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஆறுன பின்னாடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் இது வந்து பாருங்கள், இந்த க்ரீம் நம்ம ரெடி பண்ணோம்ல, பொட்டேட்டோ லெமன் க்ரீம். இந்த பொட்டேட்டோ லெமன் க்ரீம் கூட கிளிசரின் போட்டது. இதை போட்டு நல்லா ஃபேஸுக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. புரியுதுங்களா? ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிவிடுங்க, வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு கத்தாழை ஜெல், இதெல்லாம் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணணும்னு இல்லைங்க, கடையிலே ஆர்கானிக் விற்கிது. கொஞ்சோண்டு ஆலோவேரா ஜெல் வாங்கி ஃபேஸுக்கு நல்லா அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் பண்ணிட்டு விட்டுடலாம். இவ்வளோதான். இதை வந்து பாருங்கள், நீங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணுங்கள். ஷேட் கார்டை வச்சு கம்பேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் எல்லாத்துக்கும் ஷேட் கார்ட்ஸ் அப்படின்னு விற்குது இல்லைங்களா? அந்த ஷேட் கார்ட்ஸ் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. கம்பேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோட்டோனோட அந்த அந்த ஃபோட்டோ இப்போத்திய ஃபோட்டோ ரெண்டும் வச்சு நீங்கள் ஷேட் கார்டு பாருங்கள். ஏறக்குறைய ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு டோன் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது உங்களுக்கே தெரியும். ஆக இன்டர்னலாக உங்களுக்கு ஒன்று சொல்லியிருக்கேன், அந்த நெல்லிக்காய் ஜூஸ். எக்ஸ்டர்னலாக வந்து பாருங்கள், ஒரு ஸ்க்ரப்பு சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு க்ரீம் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் simple aloe vera gel massage. சரிங்க, இந்த க்ரீம் வந்து ஒரு நேரம் தான் போடணுமா அப்படின்னா காலையில் ஒரு முறை இந்த கம்ப்ளீட் ப்ரொசீஜர் பண்ணிவிடுங்க. நைட் ஒரு முறை வெறும் க்ரீம் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு இதே நைட் க்ரீமாக நீங்கள் படுத்துக்கலாம், போட்டுட்டு படுத்துக்கலாம். சரிங்களா? ஸ்க்ரப்பு டெய்லி போடக்கூடாது, வாரத்தில் மூணு நாள் மட்டும் போதும். அந்த மூணு நாள் ஃபஸ்ட்டு வாரம் வந்து பார்த்திங்கன்னா டர்ட் வரும், ரெண்டாவது வாரம் பார்த்திங்கன்னா டர்ட்டே வராது. இருந்தாலும் அந்த டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்க்ரப் போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? ஆக இது வந்து பாருங்கள், நிறைய பேர் நான் ஃபேர் ஸ்கின் வேணும், க்ளோ ஸ்கின் வேணும், கொரியன் ஸ்கின் வேணும், இப்படி நிறைய விஷயம் கேட்குறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த டிப்ஸ் வந்து பாருங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணி நிறைய பலன் அடைஞ்ச டிப்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், லெமன் போடும்போது ஈரம் ஆகுமே மேடம் அப்படின்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் கேர்ள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா. இல்லை பாய்ஸ் அப்படின்னா என்ன பண்ணுங்கள், அந்த மஞ்சள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த லெமனை மட்டும் நீங்கள் குவிட் பண்ணிடலாம். லெமனுக்கு பதில் என்ன பண்ணிக்கலாம்னா பச்சை பால் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? ஆனால் லெமன் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ரிசல்ட் இருக்கும். மஞ்சள் போட்டுக்கோங்க. பாயாக இருந்தால் அந்த லெமனை குவிட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா?